om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, இந்த முருகப்பெருமான் என்னுடைய பாதத்தை தொட்டு வணங்கிய உன் வாழ்க்கையில இனி எல்லா விஷயங்களும் நிச்சயமாக வெற்றிகரமாக தான் மாறப்போகுது. இப்போதைக்கு உன்னை சுத்தி பல பேர் உன்னை குறை சொல்றவங்களாகவும் கோளாறு சொல்றவங்களாகவும் உன் அவரை சுட்டி காட்டுவர்களாகவும் உன் கூட சண்டை போடுறவங்களாகவும் இருக்காங்களே நினைச்சு வருத்தப்படாத. இப்போது நீ கொஞ்சம் பொறுத்து போக வேண்டிய காலகட்டத்துல தான் இருக்க. ஒருத்தர் வீட்டுல நல்லது நடந்தாலும் சரி, அவங்க வாழ்க்கையில நல்லது நடந்தாலும் சரி, உடனே சுத்தி இருக்க மனிதர்கள் ஏதாவது ஒரு காரணத்தை கண்டுபிடிச்சு நீ அதை செய்யல இதை செய்யலன்னு சண்டை போடுறதுக்காக உன்னை தேடி வரதான் செய்வாங்க. ஆனா நீ இந்த மாதிரி சமயங்கள்ல கொஞ்சம் பொறுமையா பொறுத்து போனினா அதுக்கப்புறம் உன்னுடைய காரியங்கள் எல்லாம் உன் பொறுமையின் அமைதியின் காரணமாக நல்லபடியாக நடந்து முடிஞ்சிடும் என் செல்வமே. இப்போ உன் வாழ்க்கையில நீ நிம்மதியாக வாழ்வதற்கு தடையாக சில விஷயங்கள் இருக்கு. அந்த தடைகளையெல்லாம் போக்கி நாளைய விடியலை உனக்கான வெற்றி விடியலாக மாத்துறதுக்காக தான் என் பாதத்தை இப்போதே தொட சொன்னேன். நீ எதிர்பார்த்த ஒரு காரியத்திற்கான வெற்றி செய்தி நாளை நிச்சயமாக உன் வீடு தேடி வரப்போகுது. நீ நிம்மதியாக வாழ்வதற்கு ஏற்றாற் போல நான் சொல்லக்கூடிய சில விஷயங்களை மட்டும் நீ பின்பற்றிக்கோ. யாராவது உன்கிட்ட வேணும்னே சண்டைக்கு வரும்போதும் நீ கோபப்படும்படி உன்னை பார்த்து பேசும்போதும் நீ மௌனமாக இருந்துவிடு என் செல்வமே. அதே போல வேணும்னே உன்னை விட்டு அவங்க விலகி போக நினைச்சாலும் சரி, அல்லது உன்னையே விலக்கி வைக்க நினைச்சாலும் சரி, நீயும் பொறுமையாக விலகிப்போ. காலமும் நேரமும் நிச்சயமாக மாறும்போது அவங்களே தானாக உன்னை தேடி வந்து மன்னிப்பு கேட்பாங்க. நீ ஏதாவது ஒரு சின்ன காரியம் நல்லா செஞ்சிட்டேங்கிறதுக்காக யாராவது உன்னை பெருமையா பேசுனாங்கன்னா உடனே நான் தான் எல்லாங்கிற மாதிரி துள்ளி குதிக்காத. எனக்கு தான் எல்லாம் தெரியுங்கிற மாதிரியும் நீ நடந்து கொள்ள வேண்டாம் என் செல்வமே. யாராவது உன்னை திட்டும் போதும் சண்டை போடும் போதும் வேணும்னே உன்னை குறை சொல்லி பேசும் போதும் அல்லது கேலி கிண்டல் செய்தாலுமே கூட மனம் உடைந்து விடாமல் பொறுமையாக இரு. சீக்கிரமே எல்லாத்தையும் சரி செஞ்சு அவர்களை உன்னை வந்து சமாதானம் செய்யும்படியும் நான் செய்து காட்டுகிறேன் என் செல்வமே. வேணும்னே உன்னை அவமானப்படுத்தினாலும் நீ கண்கள் கலங்கி அழுது விடவே கூடாது. அவமானப்படுத்தும் போது அதை வெகுமானமா நினைச்சுக்கிட்டு பல்ல கடிச்சுக்கிட்டு அவங்க முன்னால கண் கலங்காம தைரியமாக நிக்கணும். வேணும்னே உன்னை காயப்படுத்தி பேசுறாங்க, வேணும்னே உன்னை குத்தி காட்டி இன்னொருத்தரை உயர்வாக பேசினாலும் அதை கண்டும் காணாததை போல அந்த இடத்தை விட்டு விலகி போயிடு. நீ நினைச்ச விஷயங்கள் நடக்காம தோல்வி வந்தாலும் துணிந்து தைரியமாக எழுந்து நில்லு. ஏன்னா ஒரு முறை தோத்து போனா அடுத்தடுத்து நிச்சயமாக தோற்பாய் என்பது அர்த்தம் கிடையாது. ஒரு முறை தோத்தாலே அடுத்த முறை நிச்சயமாக நீ வெற்றி பெறுவாய் என்பதுதான் எழுதப்படாத விதி. கூடிய சீக்கிரம் நீ வெற்றி பெறதான் போற.
அப்போது பணிவாக பொறுமையாக நடந்து கொள்ளவும் தயாராக இரு என் செல்வமே. உன் வாழ்க்கையில இப்படி கஷ்டமான சூழ்நிலைகள் வரும்போது, உனக்கு பிடிக்காத விஷயங்கள் நடக்கும்போது தன்னம்பிக்கை தான் உன்னை தாங்கி பிடிக்கும். அந்த தன்னம்பிக்கையை தவிர வேறு எந்த கைகளும் உன்னை தாங்கி பிடிக்க வராதுன்றதை புரிஞ்சுக்கிட்டு நீதான் தைரியமாகவும் உன் மனசை பத்திரமாகவும் பாதுகாத்துக்கணும். ஏதாவது ஒரு விஷயம் தவறா நடந்தாலும் உடனே மனம் வருத்தப்படுவதையும் கண் கலங்குவதையும் நிறுத்திவிடு என் செல்வமே. 1000 பேர் உன் பக்கத்துல இருந்தாலும் உன்னுடைய அன்புக்கு ஈடாக இங்க ஒருத்தராலையும் இருக்க முடியாது. உன் மேல நீயே அன்பு செலுத்து. உனக்கு நீயே ஆறுதலும் தைரியமும் சொல்லக்கூடிய ஆளாக இருந்துவிடு என் செல்வமே. பூக்கள்ங்கிறது காலையில நல்லா பூக்கும், மதியத்துக்கு மேல அது மறையிறது போல வாடி வதங்கி போயிடும். ஆனா அந்த பூ தன்னுடைய வாழ்நாள் ஒரு நாள் தான் தெரிஞ்சும் கூட எவ்வளவு அழகாக காலையில சிரிச்சுக்கிட்டே மலருது. அதே போல நீயும் வாழ்க்கையை எப்போதும் சிரிச்சுக்கிட்டே வாழணுன்ற விஷயத்தை புரிஞ்சுக்கோ. ஒரு நாள் வாழக்கூடிய அந்த பூவே தைரியமாக சிரித்து கொண்டு சந்தோஷமாக அடுத்தவங்க மனசுக்கு மகிழ்ச்சியை தரும்படி பூத்து குலுங்கும் போது உன்னால அப்படி இருக்க முடியாதா என்ன? வாழ்க்கையில எல்லாருக்குமே சோதனைகள் வரதான் செய்யும். அதை நிறைய பேர் வேதனை நினைச்சுக்கிறாங்க. ஆனா நீயே சோதனைகள் எல்லாம் என்னை சாதனையாளனாக மாற்றுன்ற எண்ணத்தோட ஜெயிக்க தயாராகு. என்ன கஷ்டம் வந்தாலும் சிரிச்சுக்கிட்டே சமாளிக்கிறவங்க நிச்சயமாக வாழ்க்கையை தாண்டி ஜெயிச்சிடலாம் என் செல்வமே. வாழ்க்கைங்கிறது ஒரு வானவில்லா இருந்ததுன்னா அதில் நீ அதில் இருக்கக்கூடிய வர்ணம் போல இருப்பாய். வாழ்க்கைங்கிறது இருட்டா இருந்ததுன்னா அதில் நீ வெளிச்சம் போல இருக்க வேண்டும். ஆக மொத்தத்துல உன் வாழ்க்கைக்கான மொத்தமாகவும் நீதான் இருக்க போற. சோதனைகள் வரும்போது ஐயோ கஷ்டம் வந்துடுச்சே நினைச்சு புலம்ப கூடாது. அந்த சோதனைங்கிற இருளை அகற்றக்கூடிய வெளிச்சமாக, உன் மனசுக்கு தைரியமும் ஆறுதலும் தன்னம்பிக்கையும் கொடுக்கக்கூடிய வெளிச்சமான ஆளாக உன் எண்ணங்களை நீ சிறப்பா அமைச்சுக்கணும். நீ வேகமாக ஓடிப்போ. இந்த உலகத்தை சுத்தி பார்க்கறதுக்காக ஓட சொல்லல. இந்த உலகமே உன்னை திரும்பி பார்க்கிற வரைக்கும் நீ ஓடி போய்கிட்டே இருந்து உன்னுடைய முன்னேற்றத்தை அடைஞ்சுக்கிட்டே இருக்கணும். போற வழியில ஏதாவது தடையோ தடங்களோ வந்தாலும் தோல்வி அடைந்துட்டோமே நினைச்சு துவண்டு போகக்கூடாது. ஏன் தெரியுமா? இன்னைக்கு ஜெயிச்சவங்க எல்லாருமே இதற்கு முன்பாக ஒரு நாள் தோல்வியை சந்தித்தவர்கள்தான். நீ இன்னைக்கு தோல்வியை சந்திச்சீனா நாளைக்கு வெற்றி பெறுவாய் என்பதுதான் உண்மையான ரகசியம். எடுத்த காரியத்தில் மாறாமல் உறுதியாக உன் வேலையை செய்துவிடு என் செல்வமே.
முயற்சிங்கிற மந்திரம் உன் மனசுல இருக்கிற வரைக்கும் எந்த தந்திரத்திற்கும் அங்க வேலையே கிடையாது. உனக்கு எதிராக தந்திரம் செய்பவர்களையும் உனக்கு எதிராக வேலை செய்பவர்களையும் ஓர துரத்தி அடித்து யாருமே உன் வெற்றியை தட்டி பறிக்க முடியாத அளவுக்கு உன்னுடைய வெற்றி உனக்கானதாக உயர்வானதாக நான் அமைச்சு கொடுக்கிறேன். தோல்விகள் எப்போதுமே வெற்றிக்கு தடையாக நிற்பது கிடையாது. ஆனா அந்த தோல்வி என்பது நீ வெற்றி பெறுவதற்கு எல்லா வகையிலும் உன்னை செம்மைப்படுத்தும். தோல்வியின் மூலமாக தானே பல விஷயங்களை நீ கத்துக்கிற. இப்போது நீ பெற்ற தோல்விகளை எல்லாம் தாண்டி சீக்கிரமாவே நீ ஜெயிக்க போற. நீ யார் என்பதை நீ கூறுவதை விட அடுத்தவர்கள் கூறும்படி வாழ்வதுதான் வெற்றி. நீ யாருங்கிறத உன்னை சுத்தி இருக்கிற பல பேர் தெரிந்து கொள்ளும்படி உன் வாழ்க்கையை வெற்றிகரமாக வாழ தயாராகு. அந்த வானம் கீழே இறங்கி வந்து பூமியை தொட்டா அது அதிசயம். ஆனால் கீழே இருக்கிற மனிதன் வானத்தை போய் தொட்டா அது சாதனை தானே. எங்கேயாவது யாராவது செய்யற அதிசயத்தை பார்த்துக்கிட்டே இருக்கிறத விட நீயே உன்னுடைய சாதனை பயணத்தை துவங்கு. யாரால எது செய்ய முடியாதுன்னு சொன்னாலும் அதை சரியாக செஞ்சு வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய ஆளாக நீ இருந்துவிடு என் செல்வமே. நீ செய்கிற எல்லா முயற்சிகளுக்கும் நிச்சயமாக பலன் கிடைச்சே தீரும். முட்டி மோதிக்கிட்டே இரு. வாழ்க்கையில ஒருபோதும் நீ தோற்று போகவோ சோர்ந்து போகவோ கூடாது. தன்னம்பிக்கையோட போராடினா நிச்சயமாக வெற்றி உனக்கு கிடைச்சே தீரும். இந்த உலகில் மகத்தான சாதனை புரிந்தவர்கள் எல்லாருமே பல தோல்விகளை கடந்து வாழ்ந்துகிட்டு இருக்கவங்க தான். நீயும் எல்லா தோல்விகளையும் கடந்து உன் வாழ்க்கையை ஜெயிப்பாய் என் செல்வமே. ஒவ்வொரு நாளுமே உன் வாழ்க்கையில இன்னைக்கு வெற்றி பெறப்போறேன்ற நம்பிக்கையோட வெற்றி பயணத்தை தொடங்குவேன்னு நினைச்சுக்கிட்டு முதல் அடியை எடுத்து வை. ஒவ்வொரு நாளும் உன் மனசுக்குள்ள எந்த அளவுக்கு நம்பிக்கை வருதோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில உயர்ந்து போய்கிட்டே இருப்ப. உன்னால் முடியும்னு நீ நம்புனினா எல்லா முயற்சிகளிலும் நிச்சயமாக வெற்றியை பெறுவாய் என் செல்வமே. தோல்வி உன்னை துரத்தினாலும் கஷ்டங்கள் உன்னை துரத்தினாலும் நீ வெற்றியை நோக்கி தான் ஓடி போகணும். வெற்றி பெற்றா மட்டும்தான் இந்த உலகம் உன்னை ஒத்துக்கும். அதை விட்டுட்டு எல்லாரும் வாழ்ற மாதிரி நானும் வாழ்றேன்னு எல்லாரும் செய்வதைப் போலவும் நீயும் உன் வாழ்க்கையில செயல்களை செய்து கொண்டு மற்றவர்களை பின்தொடர்ந்து போகாதே. யாருமே செய்யாத விஷயங்களை செஞ்சு புது புது விஷயங்களை புது மாற்றத்தோட செஞ்சு உன்னுடைய வாழ்க்கையில வெற்றி பெற பழகு. உனக்கான பாதையை நீதான் தேர்ந்தெடுக்க வேண்டும் என் செல்வமே.
எத்தனை கைகள் சேர்ந்து உன்னை தள்ளி விட்டாலும் என் நம்பிக்கை ஒருபோதும் கைவிடாதுன்னு நீ உறுதியாக இரு. உன்னை அவமானப்படுத்தினாலும் சரி, அல்லது நீ வாழ்க்கையை வெறுக்கும்படி அடுத்தவர்கள் உன்னை கஷ்டப்படுத்தினாலும் சரி, அந்த நொடியிலிருந்தே தைரியமாக உன் வாழ்க்கையை நீ வாழ ஆரம்பி. ஏன்னா எப்போதுமே நீ தோத்து போக நான் விட்டுட மாட்டேன். இப்படி யாராவது உன்னை அசிங்கப்படுத்தும் போதோ அவமானப்படுத்தும் போதோ நானே உன்னை தேடி வந்து சந்தோஷமாய் வாழ வைத்தே தீருவேன். எப்போதுமே உன்னுடைய அடையாளத்தையும் உன்னுடைய தன்மானத்தையும் யாருக்காகவும் நீ விட்டு கொடுக்கவே கூடாது என் செல்வமே. நடந்த விஷயங்கள் எதையுமே உன்னால மாற்ற முடியாதுங்கிறத புரிஞ்சுக்கோ. ஆனா நடக்க போவதை மாற்றுவதற்கு உனக்கு ஒரு வாய்ப்பை நான் கொடுக்கிறேன். எப்போதும் நடக்க போறதெல்லாம் நல்லதாகத்தான் இருக்குன்ற எண்ணத்தோட இந்த நிகழ்காலத்தை சந்தோஷமாக வாழ தயாராகு. சும்மா கீழே தூக்கி போட்ட ஒரு சாதாரண பழத்தின் கொட்டையே விதையாக மாறி ஒரு பெரிய மரமாக உருவாகும் போது உன்னுடைய லட்சியத்தை நான் நிச்சயமாக நிறைவேற்றுவேன். ஏன்னா தினமும் முயற்சி செய்கிற, தினமும் வேலை செய்கிற, தினமும் கஷ்டப்படுற உன்னை வாழ்க்கையில ஜெயிக்க வைக்காம நான் விட்டுட மாட்டேன். சீக்கிரமே உனக்கான வெற்றி செய்தி உன்னை தேடி வந்து சேரும்.